இந்த திருநீரை பூசும் போது ஆணவம், கண்மம், மாயை இந்த மூணும் வராதாம். எதெல்லாம் வராது? ஆணவம், கண்மம், மாயை. ஆணவம்னா என்னது ராஜா? ஆணவம்னா நான் தான். டேய் பீமசேன பார்த்தது இல்லையே நீ. ஆணவம்னா இந்த உலகத்திலேயே என்னை விட பெரிய ஆளு யாரும் கிடையாது, நான் தான் பெரிய வீரசாலி அப்படின்னு சில பேர் நினைச்சுன்னு இருப்பாங்கல்ல. என்னை விட பணக்காரன் யாரும் கிடையாதுன்னு சில பேர் நினைச்சுன்னு இருப்பாங்கல்ல, அதுதான் ஆணவம். வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையுகத்தில் உண்டு. ஒரு பெரிய தேரோட்ட நிகழ்ச்சி, தேர் இழுக்கிறாங்க, சரியான கூட்டம். என்ன மாரி ஒல்லியா ஒரு ஆளு, என்னடா அப்படி பாக்குற, அழகா ஒல்லியா கரெக்டா தானே இருக்கிறான், எது சொன்னாலும் சரின்னு சொல்லி பழகுடா. என்ன மாதிரி ஒல்லியா அழகா ஒரு ஆளு அந்த தேர் ஓட்டத்துல நின்னுங்கிறார். பக்கத்துல ஒரு குண்டா ஒரு ஆளு. இந்த ஒல்லியா இருக்கிறவன் என்ன பண்ணா, தெரியாம அவர் காலை மிதிச்சிட்டார். இந்த நல்லா பலசாலியா ஜிம்முக்கு போய் உடம்ப இப்படி வச்சுக்கின்னு, என்னடா இது இந்த ஊர்ல யாரையுமே காமிக்க முடியல, இந்த நம்ம அண்ணா வண்டியில சாஞ்சுங்கிறாரு அவரை மாதிரி நல்லா பெரிய மீச ஒண்ணு வச்சிருக்கிறாரு. இந்த ஒல்லியா இருக்கிறவன் காலை மிதிச்சோன்ன, டேய் யார் காலை மிதிச்ச, யார் காலை மிதிச்ச, வெட்டிடுவன் வெட்டி, என்னை பார்த்தா எப்படி இருக்குது, தொலைச்சிரும், போட தள்ளி போட, தள்ளி போட, போட அப்படின்னா இந்த ஒல்லியா இருக்கிறவன் பார்த்து பயந்து நம்மளுக்கு ஏன்டா வம்புன்னு தள்ளி வந்துட்டான். ஒரு கால் மணி நேரம் ஆச்சு. இந்த நல்லா பலசாலியா இருந்தவன் காலை பக்கத்துல இருந்த போலீஸ்காரு தெரியாம ஷூ காலை வச்சு மிதிக்கிறாரு. இப்போ இந்த குண்டா பலசாலியா இருந்தானே, இந்த ஒல்லியா இருந்தவன் எப்படி தட்டினா, இந்த போலீஸ்காரிட்ட, சார் சார் உங்க காலை என் தாய் மேல படுது சார், கொஞ்சம் தள்ளி வச்சுங்க, கொஞ்சம் தள்ளி என்னடா? உங்க கா-, கா-, காலு என் தாய் மேல. சரி சரி தெரியாம பட்டு இருக்கோம் போகணும். நம்முடைய வலிமையும் நம்முடைய வீரத்தையும் எங்க காட்டணுமோ அங்க காட்டல. இவனை மிரட்டினானே போலீஸ்கார மிரட்ட வேண்டியதானே உங்க கால் மிதிக்குதுன்னு. அப்ப ஆணவம் என்ன ஆச்சு? அடுத்த அஞ்சு நிமிஷத்துல இல்லாம போச்சு இல்ல. அப்ப ஆணவம் இருக்கக்கூடாது. அடுத்து கண்மம்.